அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா வைகாசி மாத பலன்களை பத்தி பார்க்க போறோம். பலன்களை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வைகாசி மாதம் என்னென்ன கிரகங்கள் பெயர்ச்சி ஆகுது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். இந்த வைகாசி மாதத்துல சூரிய பகவான் ரிஷபராசியில் சஞ்சரிக்கும் மாதமே வைகாசி மாதம். அதே மாதிரி இந்த வைகாசி மாதம் 17ஆம் தேதி செவ்வாய் பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா சுக்கிர பகவான் அதே வைகாசி 17ஆம் தேதி அன்னைக்கு மீனத்திலிருந்து மேஷத்துக்கு போறார். அதே மாதிரி புதன் பகவானும் இரண்டு ராசிகளை கடக்கிறார். எப்படின்னு கேட்டா வைகாசி 9ஆம் தேதி மேசத்துக்கும் வைகாசி 23ஆம் தேதி ரிஷபத்துக்கும் வரார். அப்படிங்கும் போது புதன் பகவானோட வேலைகள் இந்த வைகாசி மாதத்துல கொஞ்சம் அதிகமாவே இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லலாம். இது மட்டும் இல்லாம வைகாசி மாசம் 4ஆம் தேதிக்கு அப்புறம் தான் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச எதிர்பார்க்கிற அந்த ராகு கேது பயிற்சியும் நடக்குது. சோ இத்தனை கிரக பெயர்ச்சிகளானது இந்த வைகாசி மாசத்துல மட்டும் நடக்குது. சோ இந்த வைகாசி மாதத்துல உலக ரீதியாவே நிறைய மாற்றங்கள் நிகழும். எந்தெந்த மாதிரினா, இப்ப சிம்மத்துக்கு கேது வருது, அரசாங்க ரீதியா ஏதாவது நிகழ்வுகள், முக்கியமான அதிகார பதவியில இருக்கிறவங்க திடீர்னு பதவி விலகலோ இல்ல உடல்நிலை பாதிப்போ இல்ல முக்கியமான பெரும் தொழிலதிபர்களாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு ஏதோ உடல்நிலை பாதிப்பு சார்ந்த அமைப்புகளோ இல்ல அவங்க திடீர்னு காணாம போறதோ, நல்ல பீக்ல இருந்த தொழில் சார்ந்த அமைப்புகளே காணாம போற அமைப்புகளோ இருக்கும். ஏன்னா வைகாசி மாசத்துல நெகட்டிவா சொல்றியா அப்படின்னு கேட்டா, அந்த தொழில் தலைமை பதவி அரசாங்கத்திலேயே முக்கியமான நபர் அப்படிங்கிற ஒரு தன்மை இருக்கும் பாத்தீங்களா, அந்த பெரிய ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். அதை ஃபர்ஸ்டா இருக்கிறவங்களுக்கு பாதிப்பா இருக்கும் இல்லையா, மற்றபடி உள்ளவங்களுக்கு எல்லாம் பாதிப்பு இருக்காது. அதே மாதிரி அடிமட்ட தொழில் சார்ந்த அமைப்புகள்ல நிறைய முன்னேற்றங்கள் கிடைக்கும். கூலி தொழிலாளிகள், வியாபார, அதே மாதிரி லேபர் ஒர்க் பண்றவங்க, இவங்களுக்கெல்லாம் புரட்சி மாதிரியே நடக்கும். எல்லா வகையிலையும் ஆதரவு, அரசாங்க ஆதரவு கிடைக்கும். அடிமட்ட லெவல்ல உள்ள ஆள் மிகப்பெரிய அந்தஸ்தை அடையிற தன்மையும் நடக்கும். இது பொதுவா வைகாசி மாசத்துல நடக்க போகுது. இப்ப வாங்க 12 ராசிகளுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். மிதுன ராசி அன்பர்களே, ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சரிக்குது. அதாவது ராசிக்கு 3ஆம் அதிபதினு சொல்லப்படக்கூடிய சூரிய பகவான் ராசிக்கு 12ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். அப்படிங்கும் போதுல உடன் பிறந்த சகோதர சகோதரிகளின் சார்ந்த அமைப்பு, அதே மாதிரி டாக்குமெண்ட் சார்ந்த அமைப்பு, அதே மாதிரி சிறு சிறு பயணங்களால் அலைச்சல், அதே மாதிரி சிறு சிறு பயணங்களால் லாபமும் உண்டு. அதாவது அலைச்சல் உண்டு, அந்த அலைச்சல்ல வருமானம் நிச்சயம் உண்டு, ஏதோ ஒரு ரூபத்துல கைக்கு பணம் வரும். அதே மாதிரி மேலதிகாரிகளிடம் சிறிது வாக்குவாதம், அதே இது மட்டும் இல்லாம சிறு சிறு தொந்தரவுகள், எப்படின்னா குழப்பம், தெளிவு இல்லாம இருக்கும். ஏன்னா ராசிக்கு 12ஆம் இடத்துல சூரியன் மறையும் போதுல முயற்சி ஸ்தானம் தான் 3ஆம் இடம். அந்த முயற்சி ஸ்தானம் உங்களுக்கு இந்த நேரத்துல ஸ்ட்ராங்கா இருக்காது. செய்யலாமா வேண்டாமா? ராசியில குரு வந்து குழப்பத்தை எல்லாம் தெளிவு பண்ணிருவாரு, குழப்பம் இல்லாம பாத்துக்குவாரு. இருந்தாலும் அந்த முயற்சி பண்ணலாமா வேண்டாமா, செய்யலாமா வேண்டாமா, சரி இப்படி பண்ணுவோமா அப்படி பண்ணுவோமா, எந்த பக்கம் போறதுன்னு தெரியாம சூழ்நிலையில நிப்பீங்க. முடிவெடுக்க முடியாத தன்மை, எந்த பக்கம் போறதுன்னு தெரியாத நிலை. ராசிக்கு 10ஆம் இடத்துல வேற சனி பகவான். அப்படிங்கும்போது தொழில் ஸ்தானத்துல திடீர்னு இந்த தொழில் செய்யலாமா அந்த தொழில் செய்யலாமா அப்படின்னு கூட உங்களுக்கு வரலாம். இப்ப ஒரு புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறீங்க, அனுபவப்பட்ட தொழில் ரெண்டு இருக்கும். இந்த தொழிலை ஃபர்ஸ்ட் செய்வோமா அந்த தொழிலை ஃபர்ஸ்ட் செய்வோமா, இல்ல புதுசா எதுவும் தொழில் துறையை தொடங்குவோமா, நண்பர்களின் உதவியால எதுவும் தொழில் துறையை தொடங்கலாமா வேண்டாமா? ரொம்ப அவசரப்பட வேண்டாம். ரொம்ப அமைதியாவே நான் சொல்றேன், ரொம்ப அவசரப்பட வேண்டாம். காரணம் என்ன, 10ல சனி, தொழிலில் ஆசைகள் அதிகமாக இருக்கும், உழைப்புகள் அதிகமா இருக்கும், கடினமா இருக்கும். சோ தொழில்துறையில சனி பகவான் வர்றது நல்லது. எந்த அளவுக்கு நல்லதோ அந்த அளவுக்கு சிறிது பாதிப்புகள், இழப்புகளையும் கொடுப்பார். 10 ரூபா போட்டு 11 ரூபா எடுப்பாரு, அதுக்கு 12 ரூபாய்க்கு உண்டான வேலையை நம்ம பார்க்கணும். அதுதான் சனி. சோ 1 ரூபா லாபம் பாக்குறதுக்கு 2 ரூபா செலவு பண்றதுக்கு உண்டான உழைப்பு இருக்கும் பாத்திருக்கீங்களா? அந்த அளவுக்கு எஃபோர்ட் போடணும். 10 மணி நேரம் வேலை பார்த்தா 11 ரூபா கிடைக்கும்னா, 10 ரூபா போட்டு 10 மணி நேரம் வேலை பார்த்தோம்னா 11 ரூபா கிடைக்குதுன்னா, 12 மணி நேரம் வேலை பார்த்தாதான் 11 ரூபாயே கிடைக்கும். அந்த மாதிரி தன்மையில இருக்கு. 12ஆம் இடத்துல சூரிய பகவான் வர்றது தைரியத்தன்மை, ஆளுமைத்தன்மை இதெல்லாம் கொஞ்சம் குறையும். அதனால ஒரு நெகட்டிவ் தான் நடக்கும். இப்ப வீட்டுல அப்பாவுக்கு கூட உங்களுக்கும் சண்டையா இருக்கலாம், பெரியவர்களும் உங்களுக்கும் வீண் விரோதம் இருக்கணும். இப்ப வேலை பார்க்குற இடத்துல உயர் அதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் சண்டை வரலாம், பிரச்சனை வரலாம். அதாவது தேவையில்லாத வீண் விதண்ட வாதங்கள் ஏற்படும். அதே மாதிரி உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய், சித்திரை மாசம்னாவே உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய் தான்ப்பா வரும் அப்படிம்பீங்க. இது யதார்த்தம் தான். பட் ஆனா 12ல சூரியன் இருந்து 6ஆம் இடத்தை பாக்குது அப்படிங்கும் போது என்ன ஆகும், தேவையில்லாம ஜங்க் ஃபுட் சாப்பிட்றத நிறுத்திக்கோங்க. அதை சாப்பிடாம இருந்தாவே இது பண்ணணும். அதே மாதிரி இந்த ஒன் ஷோல்டர் ஒரு சிலருக்குலாம் கடுக்கும், அந்த மாதிரி நிலை. அது வந்து உடனே ஹார்ட் ப்ராப்ளமா அப்படின்னு நினைக்காதீங்க. அஜீரண கோளாறு, ஹீட்டால வயிறு அஜீரணம் நடக்கும். ஏன்னா 6ஆம் அதிபதி செவ்வாய் நீச்சம், ஹீட்டால வயிறு அஜீரணத்தினால உங்களுக்கு அந்த வேலைகள் நடக்கும். சோ அத சாப்பாட்டுல சாப்பிடக்கூடிய உணவு இது இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு சாப்பிடணும், சரிங்களா? அந்த விஷயத்துல கவனம். உணவு முறையில மட்டும் கட்டுப்பாடு இருந்தா போதுமானது. ஏன்னா ராசியில் குரு பகவான் சஞ்சரிக்கும் போதெல்லாம் உடம்பு சுத்தமாகணும், பியூர் ஆகணும், பளிச்சுன்னு வரணும். அந்த தன்மையில இருக்கும் போதுல உங்களுக்கு வந்து கொஞ்சம் கரெக்டா போறது நல்லது உணவு சார்ந்த அமைப்புகள்ல. அது உங்க உங்க விருப்பம். அதே மாதிரி ராகு ராசிக்கு 9ஆம் இடத்துல வராரு, 3ஆம் இடத்துல கேது வராரு. இளைய சகோதரன் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாகவே இருக்குங்க. அவங்களுக்காண்டி நீங்க கொஞ்சம் அக்கறை எடுக்கிறது நல்லது.
தந்தையின் உடல்நிலை ராகு சார்ந்த அமைப்பு வர்றதுனால கொஞ்சம் பாதிப்பு. தந்தைக்கும் உங்களுக்குமே ஒரு மனஸ்தாபம் ஏற்படும், பிரிவினை ஏற்படும். இவர் சொல்றதை நான் கேட்கணுமா, நான் தான் பெரியாள் அப்படிங்கிற ஒரு தன்மையே வரும். ராசியில குரு இருக்கிறது பிளஸ், உங்க மேல மைனஸ், உங்க மேல நெகட்டிவா யாரும் பார்க்க மாட்டாங்க. ஆனா ராசிக்கு 9ல ராகு வரும்போது தந்தை சார்ந்த அமைப்புகள்ல கொஞ்சம் பாதிப்புகள் இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க, சரியா? ராசிக்கு 3ஆம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இணைவு. இது வந்து எப்படின்னா உங்களுக்கு சேமிச்சு வச்சிருக்கிறதே செலவு பண்ற தன்மை. இப்ப வந்து இப்ப ஒரு 10 ரூபா நீங்க பணம் சேர்த்து வச்சிருக்கீங்க, இதை நகையில இன்வெஸ்ட் பண்ணுவோம், இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுவோம், அப்படி இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தான் யோசிக்கணுமே ஒழிய இந்த நேரத்துல வந்து செலவாகும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு யோசிப்பீங்க, பட் ஆனா செலவாகும். பணம் வந்ததும் ஒரு வழியில, போனது ஒரு வழியில அப்படின்னு யோசிப்பீங்க. இந்த மாதிரி அமைப்புகள் கொஞ்சம் பார்த்துக்கணும். அதே மாதிரி ராசிக்கு 11ஆம் இடத்துல புதன் பகவான், 12ஆம் இடத்துலயும் புதன் பகவான் வருவார். அப்படிங்கும் போதுல என்ன ஆகும்? பூமி சார்ந்த அமைப்புகளை விரயம் செய்யும் தோற்றம், தாயாருக்கு மருத்துவ செலவு பண்ற நேரம். அதே மாதிரி கல்வியில பிள்ளைகள் நல்ல மார்க் எடுப்பீங்க. அதாவது மிதுனராசி பெற்றோர் இந்த வீடியோ பாக்குறீங்கன்னா உங்க குழந்தைகள் ஃபர்ஸ்ட் மார்க் எடுக்கும். மிதுனராசி பெற்றோர்களுக்கு குழந்தைகளால் நல்ல பேரு கல்வி சார்ந்த அமைப்புல. 5ஆம் அதிபதி சொல்லப்படுற சுக்கிர பகவான் உச்ச நிலையில இருக்காரு. வைகாசி 17க்கு அப்புறம் தான் மேசத்துக்கு வர்றாரு. அப்ப அதுவரை உச்சமா இருக்காரு. குழந்தைகளால் நல்ல பேரு இருக்கும். என் பையன் கெத்து, என் பையன் ஃபர்ஸ்ட் மார்க், என் பையன் இந்த மாதிரி மார்க் வாங்கியிருக்கேன், என் பையனை இங்க சேர்க்க போறேன், என் பையனை அப்படி பண்றேன் இப்படி பண்றேன், ஆகா ஓகன் பெரிய பில்டப்லாம் நடக்கும். அதெல்லாம் ஒரு குறையும் இருக்காது, சூப்பரா இருக்கும். ஆனா இந்த ஒரு விஷயம் மட்டும் என்னன்னா உங்களுக்கு தாயாரோட உடல்நிலை சார்ந்த அமைப்புகள் கொஞ்சம் பாதிக்கும், சரிங்களா? மற்றபடி நல்ல விஷயங்கள்னு பார்த்தா வருமானம் ஏதோ ஒரு ரூபத்துல உங்க கைக்கு வந்துடும். மேலதிகாரிகள்ட்ட என்னதான் பிரச்சனை பண்ணாலும் வருமானம் கிடைச்சிடும். அரசாங்கத்துல இருக்கிறவங்களுக்கு பதவி ஊதிய உயர்வு கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்காது, ஊதிய உயர்வு. அதே மாதிரி மேல அதிகாரி மேல தொழில வேலைக்காரங்களா இருக்கிறவங்களுக்கு முதலாளி கையில சம்பளம் அதிகமா இந்த நேரத்துல நீங்க கேளுங்க. இந்த வைகாசி மாசத்தை கேட்டீங்கன்னா போனஸ் உங்களுக்கு கிடைச்சிரும். சம்பளம் எனக்கு தூக்கி போடுங்க முதலாளி, ஏதாவது கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க முதலாளி அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். வேலைக்கு இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சொந்த தொழில் செய்யாம வேலைக்கு இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கு. காரணம் என்ன, 10ஆம் இடத்துல சனி பகவான். வேலைக்கு இருக்கிறவங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. 6ஆம் அதிபதி நீச்சம், ஆனா கேதுவோட இணைய போறார். வேலையில் இடமாற்றம் நிச்சயம் உண்டு. நீங்க எனக்கு வேலைக்கு சம்பளம் கூட போடலன்னா நான் வேலை மாறிடுவேன் அப்படின்னு தைரியமாவே பேசலாம். வேலையும் கிடைக்கும். வேலையில இடமாற்றம் நிச்சயம் உண்டு. டீம் லீடர் மாதிரி வந்துருவீங்க. வேலையில உங்களுக்கு கீழே 10 பேர் வேலை பார்க்கிற தன்மையில உங்களுக்கு பொறுப்பு வரும். வேலை பார்க்கிறவங்களா இருக்கும் பட்சத்தில் தொழில் அதிபர்களுக்கு தான் நல்ல விதமா சொல்ற மாதிரி இல்லையே ஒழிய வேலைக்கு இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கு. மற்றபடி வழக்கு சார்ந்த அமைப்பு, தொழில் ரீதியா வழக்கு சார்ந்த அமைப்புகள்லாம் வரும். அதெல்லாம் கொஞ்சம் என்னங்கிறத பாருங்க. அதே மாதிரி சுக்கிரன் 10ஆம் இடத்துல சுக்கிரனும் சனியும் சேரக்கூடாது. நகை சம்பந்தப்பட்ட தொழிலதிபர்களாக இருக்கிறவங்க, நகைக்கடை வச்சிருக்கவங்களா இருந்தா, துணிக்கடை வச்சிருக்கிறவங்களா இருந்தா கொஞ்சம் அடி வாங்கும், வியாபாரம் அடி வாங்கும். சோ அதெல்லாம் என்னங்கிறத பார்த்து கொஞ்சம் நிதானமா பேலன்ஸ் பண்றதுக்கு உண்டான சூழ்நிலையை பாருங்க. கடன் வாங்குற தன்மையை ஏற்படுத்திக்காதீங்க.
செவ்வாயும் கேதுவும் இணையும் போதெல்லாம் ஆறாம் அதிபதி சொல்லப்படுற கடன் சார்ந்த அமைப்புகள் நீங்க இந்த நேரத்துல தொட்டீங்கன்னா அதோட பெரிய பிரச்சனை உங்களுக்கு வேற எதுவுமே இல்லை, மொத்தமா லாக் பண்ணி விட்டு போயிட்டே இருக்கும். சரிங்களா? சோ கடன் சார்ந்த அமைப்புகள் இருந்தா உடனே முடிச்சுக்கிறதுக்கு உண்டான வேலையா பாருங்க. ராசியில தான் குரு இருக்காரு, ஏதாவது ஒரு ரூபத்துல பண்ணிக்கலாம் வாங்க. சரிங்களா? அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை, அந்யோன்யம் அதிகரிக்கும். புதிய வரவு, வீட்டுக்கு புதிய வரவு, குழந்தைகள் சார்ந்த அமைப்பு. சரிங்களா? அந்த மாதிரி அமைப்புகள் நல்லா இருக்கும். அதே மாதிரி வியாபாரம் பண்ற இடம், வியாபாரம் வேண்டாம், அதை பத்தியே பேச வேண்டாம், அடுத்த டாபிக் போயிடுவோம். குழந்தைகள் ஆல்ரெடி குழந்தை இருக்கிறவங்களுக்கு ரெண்டாவது குழந்தை பிறக்கும். அதே மாதிரி குழந்தைகளால நல்ல பெயர், இந்த மாதிரி அமைப்புகள்லாம் இருக்கு. சரி வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள். மிருகசீரிச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் உங்களோட தந்தைக்கும் உங்களுக்கும் ஒரு வாக்குவாதம், நான் பெரியவனா நீ பெரியவனா. அதே மாதிரி தாயாருக்கும் உங்களுக்கும் நான் சொல்றதை நீ கேளு, நீ சொல்றதை நான் கேட்க மாட்டேன், எல்லாம் என் கண்ட்ரோல்ல தான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்மை நிகழும். சரிங்களா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பெரியவங்க தானே, நம்மளோட பெரிய ராசியில குரு வருது, அதனால நீங்க தான் எல்லாரோடையும் பெரியவங்க மாதிரி பேசுவீங்க, மேதாவி மாதிரி பேசுவீங்க. அது தப்பு இல்ல. அது ராசியில குரு வந்தாலே எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணணுங்கிற தோற்றம் வரும். யாரா இருந்தாலும் வயதுக்கு மீறின அறிவு நமக்கு கிடைச்சு போயிடும். சோ குழந்தைகளாக இருக்கும் பட்சத்தில் பெரியவர்களும் கவனமா பேசணும். பெரியவர்களா இருந்தா உங்களோட மேலதிகாரிகள்ட்ட கவனமா பேசணும். சரிங்களா? அடுத்தது திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை சகல விதத்துல ஏற்ற அனுகூல ஆரோக்கியமான வாழ்க்கை எல்லாமே யோக பலன்களாவே இருக்கு. குறை சொல்வதற்கு ஒன்றுமே இல்லை. எங்கே பாதிப்புனா ஆளுமையில, தொழில் இடத்துல. சோ தொழில் அதிபர்களுக்கு பாதிப்பு, டீம் லீடரா இருந்தா பாதிப்பு, ஒரு கம்பெனிக்கு மேனேஜரா இருந்தா பாதிப்பு, வேலையாட்களால் பாதிப்பு, பாதிப்பு பாதிப்பு பாதிப்பு. எங்கேயா அப்படின்னு கேட்பீங்கல்ல, வேலைக்கு இருக்கிறவங்க, உங்களுக்கு கீழே வேலைக்கு இருக்கிறவங்களால சில சிக்கல்கள் ஏற்படும். அவங்களால ஏற்படலன்னா கடன் சார்ந்த அமைப்புகள் நீங்க வாங்கியிருந்தீங்கன்னா அவங்களால ஏற்படும். அதே மாதிரி வேற ஏதாவது, சரி நான் கடன் வாங்கல, எனக்கு வேலைக்கு எனக்கு கீழே யாரும் வேலை இல்லை, எனக்கு எப்படி கழிவுகள் போகும் பகுதியில் சிறு சிறு பாதிப்பு, ஒண்ணும் இல்லை யூரின் ட்ராக்ல பாதிப்பு ஏற்படும். சோ இந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் பாத்துக்கோங்க. சரியா? அடுத்தது புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். நட்சத்திராதிபதி ராசியில சஞ்சாரம். சோ இந்த ஒரு வருஷம் உங்களால செய்ய முடியாது, வேற எந்த வருஷமும் உங்களால செய்ய முடியாது, அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி தலைவலி வரும் இந்த நேரத்துல, உங்களுக்கு தேவையில்லாம டென்ஷன் ஆவீங்க. ஏன்னா ராசிக்கு 12ல சூரியன் உங்களுக்கு தலைவலியை மட்டும்தான் கொடுப்பார். ஏன்னா அந்த தலையை சம்பந்தப்பட்ட பாதிப்பு, அது ஜனனகால ஜாதகத்துல இருக்கிற கிரக ரீதியா தன்மைக்கு ஏத்தாப்புல ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒண்ணு. ஆனா சிம்பிளா தலையில ஏதாவது ஒரு தலைவலி சார்ந்த அமைப்பு இந்த மாதிரி உள்ள விஷயங்கள் வரும். இந்த மட்டும் இல்லாம வேற பாத்தீங்கன்னா அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இந்த சாப்பாடு நேரத்துல டயட் கரெக்டா பண்ணிட்டீங்கன்னா போதும் அப்படின்னு சொன்னேன்ல, அந்த மாதிரி அமைப்பு. மற்றபடி நெகட்டிவ்க்கு இங்க வேலை இல்லை. பாசிட்டிவான அப்ரோச் எங்கெங்க இருக்குன்னா உங்களுக்கு செவ்வாய் ஆதிக்கம்னு சொல்லப்படுற வேலை பார்க்குற இடத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கு.
பதவி மாற்றம் இல்ல பதவி உயர்வு இல்லையா, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல ஷிஃப்ட் ஆகி லாபம், ஊதிய உயர்வு சார்ந்த அமைப்பு. அதே மாதிரி சுக்கிரனின் பெயர்ச்சியும் உங்களுக்கு சாதகமா இருக்கும். குறிப்பா ஒரு பெண்ணால உங்களுக்கு ஒரு பாதிப்பு வரும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. அது என்னங்கிறத ஃபைண்ட் அவுட் பண்ணி நீக்கிருங்க. இல்லாட்டி பெண்கள்கிட்ட ரொம்ப பேச்சுவார்த்தை வச்சுக்காதீங்க, சரிங்களா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.